Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. சங்கீதம் 115 12வது வசனம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். அவர் நம்மை நினைத்திருக்கிற தேவன், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். கண்டிப்பா இது வாழ்க்கையில நமக்கு தேவை. கர்த்தர் நம்மளை நினைத்திருக்கணும்னாக்கா அவரை நினைத்து நம்ம ஜெபிக்கும் போது அவர் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய தேவைகளை சந்திக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து இந்த நாளிலே நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாம் வாங்க. நல்ல ஆண்டவரே, உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம் அப்பா. இந்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம் இயேசு சுவாமி. எங்களை நினைத்திருக்கிறீர் ஆண்டவர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாயும் இருக்கிறீர் அப்பா, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்களும் இந்த நாளில உம்மை நினைக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுடைய வாழ்க்கையில, எங்களுடைய வேலையில, எங்களுடைய படிப்புல ஆண்டவரே, எங்களுடைய எல்லா சூழ்நிலையிலும், எங்க குடும்பங்களில, எங்களுடைய வேலைகளில ஏசப்பா ஆண்டவரே, எங்களுடைய டிராவலிங்ல, எல்லா சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மை நினைக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்திலும் ஆண்டவரே நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற பொக்கிஷங்களையும் ஆண்டவரே அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆசீர்வாதங்களையும் எங்களை பெற்றுக்கொள்கிறவர்களாக இந்த நாளிலே நீர் எங்களை வைக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, இன்டர்வியூக்கு போகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இந்த நாளிலே. இயேசு சுவாமி, படிப்புக்கு போகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. காத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளோடும் உம்முடைய கிருபை இருக்கட்டும் ஏசப்பா. ஆண்டவரே, ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களை நீ நினைத்தருளும் ஆண்டவரே, நீ நினைத்தருளும் அப்பா. நீர் ஆசீர்வதிக்கிறவர் ஆண்டவரே. ஆண்டவரே, முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பெற்றோர் இல்லாத பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கைவிடப்பட்ட பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. காத்துக்கொள்ளுங்கப்பா, நினைத்தருளும் ஆண்டவரே. இவர்களெல்லாம் நீ நினைத்திருக்கிறீர் ஐயா. நீ நினைத்து ஏற்ற நேரத்துல ஆண்டவரே நீர் அவர்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீர் அப்பா. அதற்காக நன்றிகளை செலுத்துகிறோம் சுவாமி. ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் நினைக்கிறோம், ஆசீர்வதிப்பீராக. தூர தேசத்துல ஆண்டவரே படிப்புக்காகவும் வேலைக்காகவும் ஆண்டவரே விசாக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்காக ஆண்டவரே பிஆருக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசு சுவாமி, ஒருவருக்கும் ஆண்டவரே எந்தெந்த நேரத்துல எந்தெந்த ஆசீர்வாதங்கள் அவங்களுக்கு தேவையோ அதெல்லாம் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம். போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. வேதனையிலும் ஆண்டவரே பாவத்திலும் ஆண்டவரே மாட்டிக்கொண்டு இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். பிரிந்த குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். பண கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் நினைத்தருளும் ஆண்டவரே, அவங்களும் உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்வீராக. எங்களோடு கூட இந்த நாள் முழுதும் இருக்கட்டும். உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்லட்டும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக ஆண்டவரை ஒவ்வொரு சூழ்நிலை நீங்க நினைக்கும் போது கர்த்தர் நம்மளை நினைத்திருக்கிற தேவனாயிருக்கிறார். God bless you all. Thank you so much. Have a blessed day.